12 ஆண்டுகளுக்கு பின் சொந்த மண்ணில் 3 போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெறாமல் தவறிவிட்டுள்ளது ரசிகர்களை சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடைசியாக ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான 2 போட்டிகள் கொண்ட ஒரு தோல்வி, ஒரு டிரா என்ற நிலையில் தற்போது இங்கிலாந்து அணியுடன் தோல்வியை சந்தித்துள்ளது. இதற்கு இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் ராகுல் டிராவிட் இருவருமே காரணமாக விமர்சனங்கள் எழுந்துள்ளது. ஒவ்வொரு போட்டியிலும் ரோஹித் சர்மா மற்றும் ராகுல் டிராவிட் இருவரும் திட்டமிடலில் மோசமாக செயல்பட்டு வருவது தெரியவந்துள்ளது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் இறுதிப் போட்டியில் டிராவிஸ் ஹெட் சதம் விளாசிய பின்னரே அவருக்கான திட்டங்களை இந்திய அணி நிர்வாகம் செயல்படுத்த தொடங்கியது. யாருமே பிரத்யேக திட்டத்துடன் வரவில்லை. அதேபோல் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவின் திட்டமிடல் தான் இந்திய அணியின் தோல்விக்கு காரணமாக மாறியிருக்கிறது. அப்போது ஆஸ்திரேலிய அணியின் டிராவிஸ் ஹெட் ரன் குவிக்கும் பொழுது எந்த திட்டத்தையும் ரோஹித் சர்மா வைத்திருக்கவில்லை. தற்போது இங்கிலாந்து அணியின் போப் சதம் விளாசிய பிறகும் எந்த திட்டத்தையும் வகுக்காமல் ரோஹித் சர்மா களத்தில் தெளிவின்றி காணப்பட்டார். அப்போது செய்தியாளர் சந்திப்பில் கூட பேச பயந்து பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்டை அனுப்பியுள்ளார் ரோஹித் சர்மா. அது மட்டுமில்லாமல் பேஸ்பாலுக்கு எதிராக திட்டமிட வேண்டும் என்று அவர் இப்போது பதில் அளித்திருக்கிறார். விராட் கோலி, ரவி சாஸ்திரி கூட்டணி இருந்தபோது பும்ரா தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடரில் களமிறங்க வேண்டும் என்று 6 மாதங்களுக்கு முன்பே திட்டமிடப்பட்டது. ரோஹித் சர்மா மற்றும் ராகுல் டிராவிட் இருவரும் மீண்டும் மீண்டும் ஒரே தவறை செய்து வருகிறார்கள். இந்த தவறு சொந்த மண்ணிலேயே இந்திய அணி தோல்வியடைய காரணமாக மாறியுள்ளது. இதனால் டெஸ்ட் கேப்டன் மற்றும் பயிற்சியாளர் இருவரையும் மாற்ற வேண்டும் என்று விராட் கோலி தலைமையில் அணியை கொண்டு செல்ல வேண்டும் என்று ரசிகர்கள் கொந்தளித்து வருகின்றனர்.